டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு நாள் ஒரு சிட்டுக்குருவி ஒன்று நீண்ட தூரம் பறந்து திரிகின்றது. அது தங்கியிருந்த மரத்திலிருந்து அதனது கூடு உடைந்து விழுந்து விட்டது. எனவே அது தனக்கான ஒரு தங்குமிடத்தை தேடி நீண்ட தூரம் அலைந்து திரிகின்றது. பல மைல் தூரம் பறந்து திரிந்தும் அந்த சிட்டுக்குருவியினால் ஒரு பொருத்தமான இடத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை. சிட்டுக்குருவி மிகவும் களைத்து போய்விட்டது. இந்த நேரத்திலே அது தற்செயலாக ஒரு குறிப்பிட்ட திசையிலே பார்த்த பொழுது அங்கே இரண்டு ஆலமரங்கள் நிற்பதை காண்கின்றது. அந்த ஆலமரங்களை கண்டதும் இந்த சிட்டுக்குருவிக்கு இனம் புரியாத மகிழ்ச்சி. எவ்வாறாயினும் அந்த ஆலமரங்களில் ஒன்றில் தான் ஒரு இடத்தை பிடித்து கொள்ளலாம் என்கின்ற மகிழ்ச்சியுடன் பறந்து சென்று ஒரு ஆலமரத்தின் அருகே செல்கின்றது. அந்த ஆலமரத்தின் அருகிலே சென்றதும் இந்த சிட்டுக்குருவி ஆலமரத்தை பார்த்து கேட்கின்றது, நானோ இன்னும் ஒரு சில நாட்களில் முட்டையிட இருக்கின்றேன். முட்டையிட்ட பின்னர் நான் வெகு தூரம் இரை தேடுவதற்காக செல்ல முடியாது. அந்த முட்டைகளை அடைகாத்து குஞ்சுகளை பொரிக்க வேண்டும், வெளியே கொண்டு வர வேண்டும். நான் தங்குவதற்கு உன்னுடைய ஆலமரத்தில் எனக்கு ஒரு சிறிய இடம் தருவாயா என்று கேட்கின்றது. அந்த ஆலமரமோ இந்த சிட்டுக்குருவி சொல்லி முடித்ததுதான் தாமதம், உடனேயே அதை மறுத்து விட்டது. இல்லை, உனக்கு என்னால் இடம் தர முடியாது என்று சொல்லி மறுத்து விட்டது. சிட்டுக்குருவிக்கோ கவலையாக இருக்கின்றது. இத்தனை பெரிய ஆலமரம், என்னை போன்று ஆயிரக்கணக்கான சிட்டுக்குருவிகள் தங்குவதற்கு இந்த ஆலமரத்தில் இடம் இருக்கின்றது. ஆனால் இந்த ஆலமரமோ எனக்கு இடம் தருவதற்கு மறுத்துவிட்டது என்று சிட்டுக்குருவி ஒருபுறம் கவலையும் மறுபுறம் இந்த ஆலமரத்தின் மீது கோபமும் அடைகின்றது. இருந்தாலும் அது தன்னுடைய கோபத்தை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் இப்பொழுது அதன் அருகே இருக்கின்ற மற்ற ஆலமரத்தை நோக்கி செல்கின்றது. மற்ற ஆலமரத்தை நோக்கி சென்றதும் சிட்டுக்குருவி அந்த ஆலமரத்திடமும் தான் முன்னர் கேட்டது போலவே கேட்கின்றது. நான் ஒரு சில நாட்களிலே முட்டையிடப் போகின்றேன், அதனை அடைகாத்து குஞ்சு பொரிக்க வேண்டும், நான் தங்குவதற்கு ஒரு இடம் தருவாயா என்று. அந்த ஆலமரமும் சந்தோஷமாக சரி என்று சொல்கிறது. சரி, நீ ஒரு பொருத்தமான ஒரு இடத்தில் என்னிலே தங்கிக் கொள்ளலாம், உன்னுடைய கூட்டை அமைத்துக் கொள்ளலாம், உன்னுடைய முட்டைகளை இட்டு அடைகாத்து குஞ்சாக மாற்றிக்கொள்ள என்று அந்த ஆலமரம் சொன்னதும் இந்த குருவி மிக சந்தோஷமாக ஒரு சிறிய கூட்டை அமைத்து அந்த ஆலமரத்திலே தங்குகின்றது. இப்பொழுது இந்த குருவி முட்டைகளை இட்டு அதை மிக கவனமாக அடைகாக்கவும் தொடங்கிவிட்டது. இப்பொழுது முட்டையிலிருந்து குஞ்சுகள் வெளிவந்து இப்பொழுது அந்த சிட்டுக்குருவி தன்னுடைய சிறிய குஞ்சுகளுடன் அந்த ஆலமரத்திலே மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த காலநிலையில் திடீரென்று மாற்றம் ஏற்படுகின்றது.
பலத்த காற்றும் மழையும் ஒருமித்து ஏற்படுகின்றது. பலத்த மழை பெய்கின்றது, காற்றோ வேகமாக வீசுகின்றது. இந்த காற்று வீச தொடங்கியதுதான் தாமதம். இந்த சிட்டுக்குருவி ஆரம்பத்திலே தங்குவதற்கு இடம் கேட்டு ஒரு ஆலமரத்திடம், அந்த ஆலமரம் இல்லை, நீ என்னிலே தங்க முடியாது என்று சொல்லி மறுத்திருந்தது. அந்த ஆலமரம் காற்று வீச தொடங்கிய உடனேயே வேருடன் சரிந்து விழுந்து விட்டது. இதை சிட்டுக்குருவியும் காண்கின்றது. பக்கத்திலே உள்ள ஆலமரத்திலே தங்கியிருக்கின்ற சிட்டுக்குருவியும் இதை காண்கின்றது. கண்டதும் அதற்கு கொஞ்சம் மகிழ்ச்சியாக கூட இருக்கிறது. நான் தங்குவதற்கு இடம் கேட்ட பொழுது இந்த ஆலமரம் தர மறுத்து விட்டது. மற்றவர்களுக்கு உதவி செய்கின்ற எண்ணம் இந்த ஆலமரத்துக்கு இல்லை, அதனால் தான் இது உடனேயே விழுந்து விட்டது என்று கொஞ்சம் மகிழ்ச்சியாக கூட சிட்டுக்குருவிக்கு இருக்கின்றது. ஒரு ரெண்டு நாட்கள் கழித்து மழை ஓய்ந்து விட்டது, காற்று நின்று விட்டது. பல மனிதர்கள் இப்பொழுது வருகிறார்கள். வந்த அந்த ஆலமரத்தை, சரிந்து விழுந்த ஆலமரத்தை சிறிய துண்டுகளாக வெட்டி ஒரு பெரிய வாகனத்திலே ஏற்றி கொண்டு செல்கிறார்கள். இந்த வாகனத்திலே ஏற்றி கொண்டு சென்ற பொழுதும் இந்த சிட்டுக்குருவி அதை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறது. எனக்கு இடந்தராத ஆலமரம் கீழே விழுந்து விட்டது, இப்பொழுது துண்டு துண்டாகவும் வெட்டுப்பட்டு விட்டது என்று இந்த சிட்டுக்குருவி மகிழ்ச்சி அடைகிறது. ஆனாலும் அந்த ஆலமரம், அந்த துண்டு துண்டாக வெட்டுப்பட்ட ஆலமரம் இவ்வாறு நினைத்துக் கொள்கின்றது. அந்த சிட்டுக்குருவி என்னிடம் வந்து என்னில் தங்குவதற்கு இடம் கேட்ட பொழுது நான் அதற்கு மறுப்பு சொன்னேன். என்னுடைய வேர்கள் மிகவும் பலவீனமாகிவிட்டன. நான் அடுத்த ஒரு காற்றுக்கோ அல்லது மழைக்கோ தாக்கு பிடிக்க மாட்டேன். என்னிலே அந்த சிட்டுக்குருவி தங்கினால் நான் அழியும் பொழுது அந்த சிட்டுக்குருவியும் சேர்ந்து அழிந்துவிடும் என்பதற்காகத்தான் நான் அந்த சிட்டுக்குருவிக்கு இடம் தர மறுத்தேன். அந்த சிட்டுக்குருவி இப்பொழுது எங்கு வாழ்ந்தாலும் அது தன்னுடைய குஞ்சுகளுடன் நிச்சயமாக சந்தோஷமாக வாழட்டும் என்ற எண்ணத்துடன் தான் நான் அதற்கு இடம் தர மறுத்தேன் என்று இந்த ஆலமரம் நினைத்து கொண்டே அந்த வண்டியிலே பயணம் செய்து கொண்டிருக்கின்றது. நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். எங்களுடைய வாழ்க்கையிலும் நாங்கள் இப்படித்தான் மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று நினைக்காமல் அவர்களை பற்றி பல சந்தர்ப்பங்களிலே தவறான எண்ணங்களை, சிந்தனைகளை ஏற்படுத்தி கொள்வதுண்டு. அவ்வாறாக நாங்கள் இருக்கக்கூடாது என்கின்ற பாடத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.